Hi friends, welcome to our channel Kalam Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம target two thousand twenty four அப்படின்னு full free test batch conduct பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா தமிழுக்கும் ஹிஸ்ட்ரிக்கும் தனித்தனியாக பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு நம்ம கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் முகலாயர்கள் அப்படின்ற டாபிக் தான் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பார்க்க போகிறோம். முகலாயர்ன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த முகலாயர் டாபிக் பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஸ்டாண்டர்டில் இருக்கும் பார்த்தீங்கன்னா செவன்த் அண்டு லெவன்த்தில் மட்டும் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுலேயே ஃபுல்லாக முகலாயர்களை பற்றி கவர் ஆகிடும். ஒரு ரொம்பவே பேசிக் தான். இந்த லெவன்த் சிக்ஸ் செவன்த்தை பொறுத்தளவுக்கு ரொம்ப பேசிக்காக இருக்கும். லெவன்த்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக இருக்கும், அவ்வளோதான். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான். ஓகே, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு கொஸ்டின் சொல்லுவேன், அதுக்கான ஆன்சர் நீங்கள் எழுதி வச்சு எவ்வளோ கொஸ்டின் உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னு பாருங்க. ஓகே, நம்ம பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் எப்படி எந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்பாங்களோ அந்த மாதிரி பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் கேட்டிருக்கோம். ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவின் போர்களில் பீரங்கியை அறிமு அறிமுகப்படுத்தியது யார்? இந்தியாவில் பார்த்தீங்கன்னா போர்களில் பீரங்கிகளை அறிமுகப்படுத்தியது யார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். இப்ராஹிம் லோடி, ஹுமாயூன், பாபர், அக்பர். இப்ராஹிம் லோடி, ஹுமாயூன், பாபர், அக்பர். இதில் யார் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா போர்களில் பீரங்கிகளை அறிமுகப்படுத்தினது அப்படிங்கிறாங்க. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா பாபர். பாபர் தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் முதல் முதலாக பார்த்தீங்கன்னா போர்களில் பீரங்கியை ஸ்டார்ட் பண்ணி அறிமுகப்படுத்தியிருப்பார். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாபருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பீரங்கிகளை பீரங்கிகள் பயன்படுத்துறதுக்கான ஒரு ஆதாரம் கூட கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா பாபர். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். செகண்ட் கொஸ்டின், எந்த போரில் ஹுமாயூனின் படைகள் முற்றிலுமாக தோற்கடிக்கப்பட்டன? எந்த போரில் பார்த்தீங்கன்னா ஹுமாயூன் படைகள் பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக தோற்கடிக்கப்பட்டன அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள். சௌசா போர், காக்ரா போர், கண்ணு கன்னோசி போர், சந்தேரி போர். சௌசா போரா, காக்ரா போரா, கன்னோசி போரா, சந்தேரி போரா அப்படின்றதான் கேள்வி. எந்த போரில் ஹுமாயூனோட படைகள் பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக தோற்கடிக்கப்பட்டது அப்படின்றது கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தாலாம் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா கன்னோசி போர். கன்னோசி போரில் தான் பார்த்தீங்கன்னா ஹுமாயூனோட படைகள் முற்றிலுமாக தோற்கடிக்கப்பட்டிருக்கும். எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது. ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதுலாம் பார்த்தீங்கன்னா இந்த கன்னோசி போரில் முற்றிலுமாக தோற்கடிக்கப்பட்டிருக்கும். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா காக்ரா போர் எப்போ நடைபெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், ஒவ்வொரு வருஷமும் ரொம்ப முக்கியம். காக்ரா போர்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தொன்பது, ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. சௌசா போர் அப்படின்றது எப்போன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு கன்னோசி போர்னால் பாருங்கள் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது, காக்ரா போர்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தொன்பது, சௌசா போர்னா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது. ஓகே, சந்தேரி போர்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு, ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தெட்டுனா சந்தேரி போர், காக்ரா போர்னா இருபத்தொன்பது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் இருபத்தெட்டு இருபத்தொம்போதுன்னு வருது. அங்கே பார்த்தீங்கன்னா இருபத்தி முப்பத்தொம்போது நாற்பதுன்னு வரும். யார்? சௌசா போர்னா முப்பத்தொம்போது, க கன்னோசி போர்னா நாற்பது. ஈஸியாக தான் இருக்கும் வருஷம், நல்லா நோட் பண்ணிக்கிங்க. ஓகே, தேர்டு கொஸ்டின், ஜமீன்தாரி என்ற சொல் எந்த மொழிக்கு பார்த்தீங்கன்னா நிலத்தின் உரிமையாளர் என்று பொருள் பொருள் ஆகும்? எப்படின்னா ஜ ஜமீன்தாரின்ற சொல் பார்த்தீங்கன்னா ஜமீன்தாரி என்ற எந்த எந்த மொழி சொல்லுக்கு பார்த்தீங்கன்னா நிலத்தின் உ உடைமையாளர் என்று பொருள் ஆகும். ஜமீன்தாரி என்ற எந்த மொழி சொல்லுக்கு நிலத்தின் உரிமை உரிமையாளர் என்ற பொருள் அடங்கும் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் பாருங்கள். துருக்கிய மொழி, சமஸ்கிருத மொழி, பாரசீக மொழி, லத்தீன் மொழி. துருக்கிய மொழியா, சமஸ்கிருத மொழியா, பாரசீக மொழியா, லத்தீன் மொழியா அப்படின்றதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பாருங்கள். இதோட ஆன்சர் சமஸ்க சாரி பாரசீக மொழி. பாரசீக மொழி சொல்லி தான் பார்த்தீங்கன்னா இந்த ஜமீன்தாரி. ஜமீன்தாரின்ற சொல்லி பார்த்தீங்க சொல்லி பார்த்தீங்கன்னா எந்த மொழி சொல்லுன்னு பார்த்தீங்கன்னா பாரசீக மொழி. இதில் தான் பார்த்தீங்கன்னா உடைமையாளர், நிலத்தின் உடைமையாளர் அப்படின்ற அர்த்தம். ஜமீன்தாரினா பார்த்தீங்கன்னா நிலத்தின் உடைமையாளர் அப்படின்றது அர்த்தம். இந்த மொழி இது எந்த மொழின்னு பார்த்தீங்கன்னா பாரசீக மொழி. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். ஃபோர்த்து கொஸ்டின் ஃபோர்த்து கொஸ்டின் பாருங்கள். பைராம் கான் எந்த தலைச்சிறந்த பைராம் கான் என்ற தலைசிறந்த பாதுகாவலை வைத்திருந்த அரசர் யார்? பைராம் கான் என்ற தலைச்சிறந்த பாதுகாவலை வைத்திருந்த அரசர் யார்? அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஷாஜகான், ஹுமாயூன் ஹுமாயூன் அடுத்து பார்த்தீங்கன்னா பாபர், அக்பர். ஷாஜகான், ஹுமாயூன், பாபர், அக்பர், அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா அக்பர். அக்பர் தான் பார்த்தீங்கன்னா பைராம் கான் அப்படின்னு ஒரு தலைச்சிறந்த அரசு பார்த்தீங்கன்னா தலைச்சிறந்த ஒரு பாதுகாவலர் கையில் வச்சிருந்திருப்பார். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பா பாபர் அக்பர் பார்த்தீங்கன்னா பதினாலு வயசுலேயே பார்த்தீங்கன்னா ஆட்சியில் ஆட்சியில் அமர்ந்திருப்பார். பதினாலு வயசுலேயே பார்த்தீங்கன்னா தன்னோட அரசனாக பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டி கொண்டிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்கானியரும் எப்படின்னா இதுக்கப்புறம் அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன வயசில் ஆட்சியில் அமர்ந்தனால பார்த்தீங்கன்னா ஆப்கானியரும் ராஜபுத்திரரும் பார்த்தீங்கன்னா பெரும் சவாலாக இருந்திருப்பாங்க. இருந்த போதிலும் பார்த்தீங்கன்னா இவர் யார் பா இவர் பைராம் கான் தலை சிறந்த பைராம் கான் தன்னோட பாதுகாவலாக இருந்தப்போ பார்த்தீங்கன்னா யாருனாலும் பார்த்தீங்கன்னா அவரை நெருங்கவே முடியல. பா பைராம் கான்றது யார் பார்த்தீங்கன்னா அக்பரோட பாதுகாவலர். நோட் பண்ணிங்க, அக்பரோட பாதுகாவலர் தான் பார்த்தீங்கன்னா Bairam Khan. Okay, next question பாருங்கள். பைராம் கான் எங்கு செல்லும்போது கொல்லப்பட்டார்? பைராம் கான் பார்த்தீங்கன்னா எங்கு செல்லப்பட் செல்லும்போது பார்த்தீங்கன்னா கொல்லப்பட்டார் அப்படின்றது தான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள். டெல்லி, குவாலியர், அஜ்மீர், மெக்கா. டெல்லி, குவாலியர், அஜ்மீர், மெக்கா, அதான் ஆப்ஷன்ஸ். ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா மெக்கா. மெக்காவுக்கு போகிறப்ப தான் பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா கொல்லப்பட்டிருப்பார். ஆப்கானியன் ஆப் ஒரு போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்கானியன் பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா கொன்றிருப்பார். ஓகே, இதனால் ஒரு பார்த்தீங்கன்னா மெக்காவுக்கு போயிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா யார் போய் அனுப்பிச்சிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா அக்பர் தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் மெக்காவுக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லி அம்ம அனுப்பி வச்சிருப்பாரு. அப்போதைக்கு தான் பார்த்தீங்கன்னா போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஆப்கானியன் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்கானியன் பார்த்தீங்கன்னா இவரை கொன்றிருப்பாங்க. நோட் பண்ணிக்கிங்க, அக்பர் தான் பார்த்தீங்கன்னா இவரை அனுப்பிச்சிருப்பாரு. ஓகே, ஆறாவது கொஸ்டின். அக்பரின் மொழிபெயர்ப்பு குழுவின் மூலம் ராமாயணம், மகாபாரதம் போன்ற நூல்கள் பாரசீக மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது. அக்பரோட மொழிபெயர்ப்பு அந்த குழுவின் மூலம் மூலம் தான் பார்த்தீங்கன்னா ராமாயணம், மகாபாரதம் போன்ற நூல்கள் பார்த்தீங்கன்னா பாரசீக மொழிகள் பார்த்தீங்கன்னா மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. ஓகே, இதான் கூற்று. ஓகே, கூற்று சரியா தவறா அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா சரி, கூற்று சரிதான். ஏன்னு பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா நிறைய மொழிகளை பார்த்தீங்கன்னா நிறைய நூல்களை பார்த்தீங்கன்னா மொழிபெயர்த்திருப்பார். அதில் ஒன்று அதில் ரெண்டு தான் பார்த்தீங்கன்னா இந்த ராமாயணம், மகாபாரதம். இன்னும் நிறைய நூல்கள் என்ன நூல்கள் பார்த்தீங்கன்னா விவிலியம், குரான், விவிலியம், குரான், போன்ற நூல்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா மொழிபெயர்த்திருப்பார். அதில் ரெண்டு தான் பார்த்தீங்கன்னா மகாபாரதம், ராமாயணம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். டச்சுக்காரர்கள் மசூலிப்பட்டினத்தில் எந்த ஆண்டு வணிக நிலையங்களை அமைத்தனர்? ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். டச்சுக்காரர்கள் மசூலிப்பட்டினத்தில் எந்த ஆண்டு வணிக நிலையங்களை அமைத்தனர் அப்படின்றதான் கேள்வி. செவன்த் கொஸ்டின். ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஆயிரத்தி அறுநூற்றி பத்து, ஆயிரத்தி அறுநூற்றி ஐந்து, ஆயிரத்தி அறுநூற்றி பதினாறு, ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தஞ்சு. இதான் ஆப்ஷன்ஸ். ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தாலும் டச்சுக்காரர்கள் பார்த்தீங்கன்னா மசூலிப்பட்டினத்தில் எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தன்னோட வணிக நிலையங்களை அனு அமைத்தனர் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் ஆயிரத்தி அறுநூற்றி அஞ்சு. ஆயிரத்தி அறுநூற்றி அஞ்சில் அஞ்சில் தான் பார்த்தீங்கன்னா இவங்களை பார்த்தீங்கன்னா தன்னோட வணிக நிலையங்களை மசூலிப்பட்டினத்தில் அமைச்சிருப்பாங்க. ஓகே, இந்த ஆயிரத்தி அறுநூற்றி அம் பத்துன்றது எங்கே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி பத்தில் பார்த்தீங்கன்னா புலிகாட் அப்படின்ற இடத்துல பார்த்தீங்கன்னா, புலிகாட்னா பழவேற்காடு, பழவேற்காட்டில் பார்த்தீங்கன்னா தன்னோட வணிக நிலையங்களை அமைச்சிருப்பாங்க டச்சுக்காரர்கள். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி பதினாறில் பார்த்தீங்கன்னா சூரத்தில் வணிக நிலையம் அமைச்சிருப்பாங்க. ஆயிரத்தி அறுநூற்றி பதினாறில் பார்த்தீங்கன்னா சூரத்து. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி பத்தில் பார்த்தீங்கன்னா இது என்னது மசூலிப்பட்டினம், சாரி பழவேற்காடு. ஆயிரத்தி அறுநூற்றி ப பத்தில் பார்த்தீங்கன்னா பழவேற்காடு, பழவேற்காட்டில் பார்த்தீங்கன்னா அமைச்சிருப்பாங்க. ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி அஞ்சில் பார்த்தீங்கன்னா எங்கே அமைச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா காரைக்கால், காரைக்காலில் பார்த்தீங்கன்னா அமைச்சிருப்பாங்க. காரைக்கால்னா பாண்டிச்சேரி சம்திங் வரும், அங்கே பார்த்தீங்கன்னா அமைச்சிருப்பாங்க ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தஞ்சில். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. எட்டாவது கொஸ்டின், தாஜ்மஹாலில் உள்ள மினார் என்பது எவற்றை குறிப்பதாகும்? தாஜ்மஹாலில் இருக்க மினார்ன்றது பார்த்தீங்கன்னா எவற்றை குறிப்பதாகும் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். மேல் மாடங்கள், கல்லறை, நான்கு தூண்கள், வாயில். மேல் மாடங்கள், அந்த தாஜ்மஹாலில் இருக்க மேல் மாடங்கள் பார்த்தீங்கன்னா மினார்றதை குறி மினார்ன்ற வார்த்தையை குறிக்குமா, அல்லது பார்த்தீங்கன்னா கல்லறை குறிக்குமா? நான்கு தூண்கள், நான்கு தூண்கள்லாம் பார்த்தீங்கன்னா தாஜ்மஹாலை சுற்றி பார்த்தீங்கன்னா நான்கு தூண்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். எப்படின்னா குதுப் மினார் மாதிரி இருக்கும். குதுப் மினார் மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த நான்கு தூண்கள் இருக்கும். அந்த இது அது குறிக்குமா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாயில், முன்னாடி இருக்க வாயில் குறிக்குமா குறிக்குமா அப்படின்றதான் கேள்வி. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதோட ஆன்சர் நான்கு தூண்கள் தான் பார்த்தீங்கன்னா அது குடி அது குதுப் மினார் மாதிரி போன்று பார்த்தீங்கன்னா இருந்திருக்கும், அந்த அந்த வடிவத்தில் இருந்திருக்கும். ஓகே, இதோட ஆன்சர் நான்கு தூண்கள். ஒன்பதாவது கொஸ்டின், எந்த ஆண்டு ஷாஜகான் காலமானார்? ரொம்ப முக்கியமான கொஸ்டின். எந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஷாஜகான் காலமானார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தஞ்சு, ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தாறு, ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு. ஓகே, ஆப்ஸ் ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு. ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தாறில் தான் பார்த்தீங்கன்னா ஷாஜகான் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தாறு ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா ஷாஜகான் பார்த்தீங்கன்னா காலமாயிருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு கைதியாகவே, அரண்மனை கைதியாகவே பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா இறந்துருப்பார். யார் அரண்மனை கைதி ஆக்கியிருப்பார் பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப். அவரோட மகன், ஷாஜகானோட மகன் தான் பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப். அவர் தான் பார்த்தீங்கன்னா இவரை பார்த்தீங்கன்னா அரண்மனையில் கைதியாக வச்சிருந்திருப்பார். அப்போ அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தாறுல பார்த்தீங்கன்னா இறந்துருப்பார். அவரையும் பார்த்தீங்கன்னா இவங்க யார் தாஜ்மஹாலில் அவரோட மனைவி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்ல நல்லடக்கம் செஞ்சுருப்பாங்க. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, தன்னோட மூன்று சகோதரர்களையும் கொன்னுட்டு தான் பார்த்தீங்கன்னா இவர் ஆட்சியில் வந்திருப்பார் அவுரங்கசீப். நோட் பண்ணிக்கோங்க.
இந்திய மக்கள் தொகை பதினாறாம் நூற்றாண்டில் எவ்வளவு இருந்ததாக அறியப்படுகிறது? இந்திய மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா பதினாறாம் நூற்றாண்டில் எவ்வளவு இருந்ததாக பார்த்தீங்கன்னா அறியப்படுது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். பதினஞ்சு கோடி, இருபது கோடி, இருபத்தஞ்சு கோடி, முப்பது கோடி. பதினஞ்சு கோடியா, இருபது கோடியா, இருபத்தஞ்சு கோடியா, முப்பது கோடியா அப்படின்றதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா பதினாறாம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கோடியாக இருந்தது அப்படின்னு சொல்லி அறியப்படுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போனா பார்த்தீங்கன்னா இருபதாம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா இருபது கோடியாக பார்த்தீங்கன்னா அதிகரிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு மதிப்பீடு செய்யப்படுது. பதினாறாம் நூற்றாண்டில் பதினஞ்சு கோடியாக இருந்ததாக மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கு. பதினாறு பதினெட்டாம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா இருபது கோடியாக பார்த்தீங்கன்னா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி மதிப்பு மதிப்பு செஞ்சுருக்காங்க. பி பார்த்தீங்கன்னா இருபது கோடி பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் நூற்றாண்டு, பதினஞ்சு கோடினா பார்த்தீங்கன்னா பதினாறாம் நூற்றாண்டு. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, பதினோராவது கொஸ்டின், அக்பரின் வரலாற்றை தொகுத்து எந்த நூலில் அபுல் பாசல் வழங்கியுள்ளார்? அக்பரின் வரலாறு நல்லா பாருங்க. அக்ப அக்பரின் வரலாறு பற்றி பார்த்தீங்கன்னா எந்த நூலில் அபுல் பாசல் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஐனி அக்பரி, அக்பர் நாமா, இல்லை ரெண்டுலேயுமா, ரெண்டுமே வருமா, அல்லது பார்த்தீங்கன்னா நான் ஆன்சர் தெரியல அப்படின்றதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோன்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா அக்பர் நாமா. அக்பர் நாமான்ற நூலில் தான் பார்த்தீங்கன்னா அக்பரோட வாழ்க்கை வரலாற்றை பற்றி சொல்லியிருப்பார். ஓகே, ஐனி அக்பரி அப்படின்ற நூலில் பார்த்தீங்கன்னா இந்த முகலாய நிர்வாகத்தை பற்றி சொல்லியிருப்பார். யார் பாருங்க, அயனி அக்பரி அப்படின்ற நூலில் பார்த்தீங்கன்னா அயனி அக்பரி அப்படின்ற நூலில் பார்த்தீங்கன்னா முகலாய நிர்வாகத்தை பற்றி இவர் யார் சொல்லியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா அபுல் பாஸ் பாசல் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பார். ஓகே, நோட் பண்ணிங்க. அயனி அக்பரினா நிர்வாகத்தை பற்றி சொல்லியிருப்போம், முகலாய நிர்வாகத்தை பற்றி நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருலாம். பன்னெண்டாவது கொஸ்டின், கடைசி போரான காக்ரா போரில் பாபர் யாருக்கு எதிராக போரிட்டார்? இப்போ நான் பாருங்கள், கடைசி போரான காக்ரா போரில் பார்த்தீங்கன்னா பாபர் பார்த்தீங்கன்னா யாருக்கு எதிராக போரிட்டார் அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள். துருக்கியர்கள், மராட்டியர்கள், ஆப்கானியர்கள், ராஜபுத்திரர்கள். ஓகே, இந்த வருஷம் ரொம்ப முக்கியம். காக்ரா போர் எப்போ நடைபெற்றது அப்படின்றது கேள்வி தெரிஞ்சிருக்கணும். ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஒவ்வொன்றும் படிச்சுங்க. ஒவ்வொரு வருஷம் வருஷத்துக்கான அந்த வருஷத்தோட எந்த போர் பார்த்தீங்கன்னா எந்த வருஷம் நடைபெற்றது அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஓகே, காக்ரா போரில் பார்த்தீங்கன்னா யாருக்கு எதிராக போரிட்டார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்கானியர்கள். ஆப்கானியர்கள் எதிராக தான் பார்த்தீங்கன்னா கடைசி போரில் பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா போரிட்டிருப்பார். இதுதான் பாபர் கடை பங்கேற்ற கடைசி போர் என்ன பார்த்தீங்கன்னா இந்த காக்ரா போர் தான். நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், யாருடைய காலத்தில் ஷேக்ஸ்பியர் வாழ்ந்தார்? ஷேக்ஸ்பியர் தப்பாக இருக்குது, ஆப்ஷன் பாருங்கள். ஷேக்ஸ்பியர் ஷேக்ஸ்பியர் வாழ்ந்தார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஷாஜகான் காலத்துலையா இல்லை ஹுமாயூனா, பாபரா, அக்பரா? யாருடைய காலத்தில் பார்த்தீங்கன்னா ஷாஜகான் வாழ்ந்தார் அப்படின்றதான் கேள்வி. சாரி, ஷேக்ஸ்பியர் வாழ்ந்தார் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஷாஜகான் காலத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஷேக்ஸ்பியர் வாழ்ந்திருப்பார். ஷாஜகான் காலத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஷேக்ஸ்பியர் வாழ்ந்திருப்பார். நோட் பண்ணிக்கங்க. இவருடைய காலத்தில் தான் பார்த்தீங்கன்னா நிறைய முக்கியமானவங்களாக வாழ்ந்திருப்பாங்க. இங்கிலாந்தின் பேரரசியர் பார்த்தீங்கன்னா எலிசபெத்தும் இவருடைய காலத்தில் தான் வந்திருப்பாங்க. எலிசபெத் எலிசபெத்தும் பார்த்தீங்கன்னா இவருடைய காலத்தில் தான் வந்திருப்பாங்க. ஓகே, நோட் பண்ணிக்கங்க. ஓகே, ஷாஜகான் காலத்தில் நோட் பண்ணிக்கங்க. ஓகே, பதினஞ்சாவது கொஸ்டின் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். கூற்று கொடுத்துருக்காங்க, என்னென்னு பாருங்கள். பாபர் முதலாம் பானிபட் போரில் வெற்றி பெற்றார். முதலாம் பானிபட்டில் பார்த்தீங்கன்னா பானிபட் போரில் பார்த்தீங்கன்னா பாபர் வெற்றி பெற்றார்னு சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, காரணம். பாபர் பீரங்கி படைகளை போரில் பயன்படுத்தினார். முதலாம் பானிபட் போரில் ஜெயிச்சதுக்கே காரணம் பார்த்தீங்கன்னா பீரங்கி படைகளை தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆப்ஷன்ஸ் பாருங்கள். கூற்று சரி, காரணம் அதான் அதான் சரியான விளக்கமாகும். கூற்று சரி, கூற்று தவறு, காரணம் சரி, கூற்று தவறு, காரணமும் தவறு. ஓகே, அடுத்து பாருங்கள் ஆப்ஷன்ஸ், ஃபோர்த் ஆப்ஷன் பாருங்கள். கூற்று சரி, காரணம் அதான் சரியான விளக்கம் அல்ல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஃபஸ்ட்டு பானிபட் போரில் பார்த்தீங்கன்னா பாபர் ஜெயிச்சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, வெற்றி பெற்றார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த ஃபஸ்ட்டு பானிபட் போர் எப்போ நடைபெற்றது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு இப்ராஹிம் லோடிக்கும் பார்த்தீங்கன்னா பாபருக்கும் எதிராக பார்த்தீங்கன்னா நடைபெற்றிருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா பாபர் ஜெயிச்சிருப்பார். ஓகே, செகண்ட் காரணம் பார்த்தீங்கன்னா பாபர் பீரங்கி படைகளை போரில் பயன்படுத்தினார். பீரங்கி படைகளை பார்த்தீங்கன்னா பயன்படுத்தினார் சொல்லியிருப்பாங்க. கரெக்டு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாபர் பார்த்தீங்கன்னா பாபர்கிட்ட இருந்த படைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் லோடிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா போகிறப்ப பார்த்தீங்கன்னா பாபர்கிட்ட இருந்த படைகள் ரொம்ப படை வீரர்கள் ரொம்ப கம்மியாக தான் இருந்திருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் லோடிட்ட நிறைய அதுக்கு பார்த்தீங்கன்னா பல மடங்கு அதிகமாக பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் லோடி வச்சிருந்திருப்பார் படைகளை. ஆனால் பார்த்தீங்கன்னா பாபர் தான் ஜெயிச்சிருப்பார். எதனால பார்த்தீங்கன்னா இந்த பீரங்கி படைகளாலும் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருப்பார். பீரங்கி படைகளை வைத்திருந்தனால மட்டும்தான் அந்த போரில் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருந்திருப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கூற்று சரி, அதன் காரணம் பார்த்தீங்கன்னா அதன் சரியான விளக்கம் ஆகும் அப்படின்றது தான் கரெக்டு. ஓகே, இதுவரையும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கொஸ்டின் சொல்லுவோம். பதினஞ்சு கொஸ்டின் உங்களுக்கு எவ்வளோ கொஸ்டின் ஆன்சர் தெரியும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுத்துருக்க கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பேசிக்ஸ் மட்டும் எடுத்துருக்க மாட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ் தான் பார்த்தீங்கன்னா எடுத்திருப்போம். ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இப்போ ஒரு இந்த லெசன் படித்தோம்னா அந்த லெசன்லேருந்து எவ்வளோ முக்கியமான கொஸ்டின் எடுக்க முடியுமோ அந்த மாதிரி கொஸ்டின் மட்டும் தான் எடுத்திருக்கோம். ஓகே, நான் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்னு சொல்லி அசால்ட்டாக இருக்க வேணாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம தனித்தனியாக நீங்கள் கேட்டதுக்காக தான் பார்த்தீங்கன்னா முதல்ல பாட்டி வச்சிருந்தோம். இப்போ நீங்கள் கேட்டதுக்காக மட்டும் தான் நம்ம பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரிக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதனால் ரொம்ப லேசியாக இருக்க வேணாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு இன்னும் அஞ்சு மாதம் தான் இருக்குது. அஞ்சு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா எவ்வளோ படிக்க முடியுமோ அவ்வளோ படிச்சு எத்தனை தடவை ரிவைஸ் பண்ண முடியுமோ அதை வைஸ் ரிவைஸ் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்சை கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம TNPSC ப்ரிப்பேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.